மரியாதைக்குரிய அண்ணன் செங்கோட்டையன் அவர்களும் வந்து விட்டார் அப்படின்னு தான் நான் பார்க்கிறேன்.
சரி, நாளைக்கு காலையில வரைக்கும் வெயிட் பண்ணணும் என்ன சொல்ல போறாருன்னு.
பார்த்துருவோம்.
திரு அக்னீஸ்வரன், தவெக தலைமையில ஒரு பெரிய கூட்டணியை கட்டமைக்கணும், அதிமுகவை பலவீனப்படுத்தணும், திரு எடப்பாடி பழனிசாமியை வீழ்த்தணுங்கிற இடத்துக்கு நகர்ந்துட்டாங்க திரு ஓபிஎஸ் போன்றவர்கள், திரு டிடிவி தினகரன் போன்றவர்கள். இது ஒரு நிர்பந்தத்தின் அடிப்படையில இவங்கெல்லாம் எடுத்த முடிவா தான் அவங்க சொல்றாங்க. துரோகம் தலைவிரித்து ஆடுது, அதனால நாங்க இந்த முடிவு எடுக்கிறோம்னு டிடிவி தினகரன்.
மரியாதைக்குரிய துரை கருணா சார் சொன்னதுலேருந்து நான் சொல்லணும்னு விரும்புகிறேன். அரசியலில் வெற்றி முக்கியம். அதே மாதிரி நீங்கள் சொன்ன கேட்ட 3 கேள்வியுமே நோக்கம் நல்ல நோக்கம், ஆனால் அது சாத்தியப்படக்கூடிய ஒன்றா, தற்காலிக நோக்கமா அல்லது நிரந்தர அரசியல் நோக்கமா அப்படின்றதையும் நம்ம தெளிவுபடுத்தி பார்க்கணும். கடைசியாக
இந்த நிரந்தர நோக்கங்கிறது நிரந்தரமா அதிமுகவை கைப்பற்றுவது அப்படி யோசிக்கிறீங்களோ?
இல்லை, நான் யோசிக்கிறதுனால நான் என்னத்தை போய் கைப்பற்ற போறேன்? தமிழுக்கும் தமிழர்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு எனக்கு தெரிந்த இந்த பேசக்கூடிய ஒன்றை பயன்படுத்தணும்னு நான் நினைக்கிறதுனால தான் எல்லாரும் நினைக்கிறாங்க, அப்பா இம்புட்டு மூச்சை பிடிச்சி பேசுறானே, எம்புட்டியா காசு வாங்கியிருப்பான். இன்னும் ஒரு டம்ளர் தண்ணி கூட யாரும் குடிக்காமல் இருப்பதனால்தான் இவ்வளவு வீரியமாக நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஆகையினால ரொம்ப கவலைப்பட வேணாம். பார்த்துட்டு இருக்கிற நேயர்களும் சரி,
பொது வாழ்க்கைக்கு வந்துட்டாலே விமர்சனம் வரதானே சார் செய்யும்.
விமர்சனம் வரணும் வரணும், ஆனால் அதுக்கு விளக்கமும் தரணும். கலைஞர் என்கிற பத்திரிகையாளர் ஒரு அரசியல்வாதியிடமிருந்து கற்றுக்கொண்டது உண்டு. ஆனா இங்க
யாரோ ரொம்ப காயப்படுத்திருக்காங்க உங்களை.
இதுதானே வாழ்வு, இப்ப வந்தாச்சு, அப்புறம் என்னது?
சரி,
ஆகவே இவைகள் எல்லாம் எனக்கு காயம் என்பதெல்லாம் வந்து இதெல்லாம் தாண்டித்தான். ஆகவே இங்க 2 நாளைக்கு முன்னாடி மரியாதைக்குரிய டிடிவி தினகரன் அவர்கள், அமமுக கட்சியினுடைய தலைவர், என்ன சொன்னாங்க? அப்பா, நானு இந்த கட்சியில, அதாவது அமமுக கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியில இருக்கா இல்லையா என்பதை
நயினார்ட்ட கேளுங்கன்றார். நயினார் நாகேந்திரன்ட்ட கேளுங்கன்னு சொல்றாரு அவர்.
Correct sir. அதற்கு யார் பதிலளித்திருக்க வேண்டும்?
திரு நயினார் நாகேந்திரனோ இல்ல பாஜகவுடைய தேசிய
ஏன் பதிலளிக்கவில்லை?
திரு நயினார் நாகேந்திரன் சொன்னார், இன்றைய வரைக்கும் அவர் இங்கதான் இருக்கிறாருன்னு அவர் சொன்னார்.
அப்படி சொன்னதற்கு பிறகும் விலகுகிறார் என்றால் யார் செய்த பிழை? என்ன சார், தப்பு பூரா உங்க பக்கம் வச்சுக்கிட்டு, பிழைய மற்றவங்க மேல உள்நோக்கம் ஒன்றை வச்சுக்கிட்டு வெளிநோக்கம் வேற மாதிரி நீங்க பரப்புறீங்களே, இது சரியா?
சரி சார், இல்ல லாஜிக்கா
இருந்தாலும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து அவர் விலகியது.
நீங்க ஒரு நொடி நீங்க லாஜிக்கா நீங்க கேட்கறது சரியா இருக்கா?
லாஜிக்கல யதார்த்தம்.
சரி, யதார்த்தம்னு வச்சுக்கோ
தலைவர் விலகிய தலைவர் சொன்ன வார்த்தை இருந்தா நான் பேச முடியும்.
சார். அவரை எங்கேயுமே கூப்பிட்டு அழைச்சு பேசல, ஏர்போர்ட்ல பேசல, கட்சி கூட்டணி கூட்டங்கள்ல பேசல, திரு வாசன் அவங்க நிகழ்ச்சியில போய் இவங்க சந்திக்கல, கலந்துக்கல. அப்போ தொடர் புறக்கணிப்புன்னு வருகிற போது அந்த தலைவர்கள் என்ன முடிவெடுப்பாங்க? திரு ஓபிஎஸ்ஓ திரு டிடிவிஓ ஒரு நிகழ்வுல ஒரு நாள்ல எடுத்த முடிவாது விலகணும், ஒரு கூட்டணியை விட்டு விலகணும் அப்படின்னு எடுக்கிற முடிவை ஒரு நாள்ல எடுத்துருவாங்களா? ஒரு நிகழ்வுல எடுத்துருவாங்களா?
கரெக்ட்.
இடைச்சேர்க்கை 10 வினாடி தான். மரியாதைக்குரிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் திரு நயினார்,
எனக்கு கடைசியா நேரம் கொடுக்குறீங்க, இதுல
10 வினாடி தானே.
ஒரே ஒரு 10 வினாடிகள், 10 வினாடிகள், 10 வினாடிகள், 10 வினாடிகள்.
கேள்விகளும் அதிகம், இடை சேர்க்கையும் அதிகம். அப்ப நான் கையை கட்டி வேடிக்கை பார்த்துட்டு டாடா.
10 வினாடிக்கெல்லாம் கோவப்பட வேண்டாம்.
மரியாதைக்குரிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களும் அமர்ந்து பேசி இவர்கள் தேவையற்றவர்கள், வேஸ்ட் லக்கேஜ், இவங்களை வந்து நீங்க மதிக்காதீங்க என்று தெரிவித்ததாகவும் அதன் அடிப்படையில தான் மேம்போக்காக திரு நயினார் நாகேந்திரனும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் இவர்களை வேண்டாம், இவர்களுக்காக வக்காலத்து வாங்க வேண்டாம், மத்திய பாஜகவோ மாநில பாஜகவோ இவர்களை பொருட்படுத்த வேண்டாம், நான் புறக்கணித்து விட்டேன், இந்த வார்த்தைகள் பேசியிருக்கார்.
அப்படியா? யார் யார் பேசி? ஓ, இல்ல வேஸ்ட் லக்கேஜ்ன்ற வார்த்தையவே பயன்படுத்துறாங்க. சரி சரி, பதில் சொல்லலாம்.
அதுக்காக தான் டிடிவி இந்த முடிவு எடுத்தார்.
சரி,
கரெக்ட். என்ன துரைக்கருணா சார் அவர் சுற்றுல இதை பேச ஞாபகத்துக்கு இல்ல, அக்னீஸ்வரன் வந்த உடனே இது ஞாபகத்துக்கு வந்துருச்சு, மகிழ்ச்சி. ஆனால்
வயதாயிடுச்சு, மறதியெல்லாம் இயல்பு தானே சார்.
அது கரெக்ட் தான். ஆனா இப்படித்தான் தேமுதிகவினுடைய தலைவர் திருமதி கேப்டன் விஜயகாந்த் அன்னியார் அவர்கள் பேசாத ஒரு குற்றத்தை பேசியதாக சொல்லி ஒரு போலியான ஒரு பிம்பத்தை செஞ்சாங்க.